அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள் சார்பாக ஒரு மனுவை அளித்திருக்கிறோம். கடந்த ஒன்றாம் தேதி திருநெல்வேலி சந்திப்பு அருகே ஒரு தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து மள்ளர் பேராயம் அமைப்பினுடைய தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டமானது தென் தமிழகத்தில் நடைபெறுகின்ற வன்கொடுமைகளை கண்டித்தும் சாதிய படுகொலைகளுக்கு நீதி வேண்டி ஒரு கண்காணிப்பு குழுவை, சமூக நீதி குழுவை அமைக்க வலியுறுத்தியும் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய தலைமைகள் அவர்கள் அவர்கள் மீது வழக்கு பாய்ந்திருக்கிறது. செந்தில் மல்லர் அவர்கள் மீதும் தமிழ்மாறன் அவர்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டு திருநெல்வேலி சந்திப்பு காவல் நிலையத்தில் தமிழ்மாறன் கைது செய்யப்பட்ட நிலையில் இப்பொழுது செந்தில் மல்லர் அவர்கள் கைது செய்யப்படாமல் இருக்கிறார். இந்த நிலையில் இதை வந்து இவர்களை கைது செய்ய வலியுறுத்தி தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட சமுதாய சார்ந்தவர்கள் அமைப்புகள் என்ற பெயரில் கலவரத்தை தூண்டுகின்ற விதமாக நாங்கள் ஏற்படுத்துவோம், கலவரத்தை ஏற்படுத்துவோம் என்று தொடர்ச்சியாக இந்த ஒரு விஷயத்தை வந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒருத்தர் வந்து தவறாக பேசிவிட்டார் என்று கருதினால் அவரை கைது செய்யுங்கள் என்று சொல்லுவது சரி, அதில் வந்து எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அது ஜனநாயக நடைமுறையும் கூட, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்பட வேண்டும், அது யாராக இருந்தாலும் சரிதான். ஆனால் ஒரு சமுதாயத்தின் மீது நாங்கள் வந்து அடக்குமுறையை ஏவுவோம், நாங்கள் வந்து எங்க கிட்ட பணம் இருக்குது அதை வச்சு நாங்கள் வந்து ஒடுக்குவோம் என்றெல்லாம் பேச அனுமதிப்பது என்பது இந்த அரசு அனுமதித்துக் கொண்டிருக்கிறது என்பது வந்து எங்களுக்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக அது இருக்கிறது. பேசியவர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் என்கின்ற போர்வையில் பேசியவர்கள் அனைவருமே வன்முறைகளை தூண்டுகின்ற விதமாக பேசி வருகிறார்கள். ஒரு சமுதாயத்திற்கு எதிராக கலவரத்தை நாங்கள் உருவாக்குவோம் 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 என்றே வந்து தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து எப்படி இந்த காவல்துறை இந்த அரசும் அனுமதிக்கிறது என்று தெரியவில்லை. ஆகவே இது குறித்து தென் தமிழகத்தில் ஒரு கண்காணிப்பு குழுவை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அமைப்புகள் சார்பாக வலியுறுத்தினோம். மாவட்ட ஆட்சியர்கள் அவர் அதற்கு இது போன்ற சாதிய பிரச்சனைகளை வந்து நாங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களை வந்து நாங்கள் கட்டுப்பா கட்டுப்படுத்துவோம் என்று வந்து எங்களிடத்திலே உறுதியளித்தார். அதே சமயத்தில் இந்த கண்காணிப்பு குழு கிராம வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் இருக்கிறது. திருநெல்வேலியில் தான் நாங்கள் கடுமையாக இந்த கண்காணிப்பு குழுவை வந்து நாங்கள் கண்காணித்து வருகிறோம் என்ற விஷயத்தையும் சொன்னார். நாங்கள் அதற்கு வந்து இன்னும் கூடுதலாக கண்காணிக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தினோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாங்கள் இந்த சாதிய பிரச்சனைகளை வந்து மேலோங்க விடமாட்டோம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில் இந்த மனுவை வந்து நாங்கள் இந்த சமயத்தில் வந்து கொடுத்திருக்கிறோம். இந்த இந்த மனு மீதான நடவடிக்கைகளை வந்து இந்த அரசு க கண்காணித்து இந்த மாதிரி இது போன்ற சாதிய ரீதியாக செயல்படக்கூடிய அமைப்புகளை வந்து தடை செய்ய வேண்டும். மேலும் நாங்கள் கலவரத்தை உருவாக்குவோம் என்று வெளிப்படையாக பேசக்கூடிய அமைப்புகள் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வந்து அது சரியல்ல. இதை புரிந்து கொண்டு இந்த சாதிய பிரச்சனைகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், சட்ட ஒழுங்கை வந்து பாதுகாக்க முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம். தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய நிறுவனர் ராஜ் பாண்டியன் நான்.